Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நேற்றைய சம்பவம் எல்லாத்துக்கும் தெரியும், இந்த தமிழ்நாட்டுக்கே தெரியும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் இருக்கக்கூடிய எழும்பூரில் இருக்கக்கூடிய அந்த டாஸ்மாகோட தலைமை அலுவலகத்தை முற்றுகையிடுவதாக பாஜகவின் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் அறிவித்திருந்தார். நேற்றைய முன்தினம் அறிவித்திருந்தார். எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டாஸ்மாகில் வந்து இவங்க முறைகேடு பண்ணியிருக்காங்க அப்படின்னு அவங்கள கண்டித்து, அதாவது திமுகவை கண்டித்து அண்ணாமலை அவர்கள் தலைமையில் வந்து சென்னை எழும்பூரில் இருக்கக்கூடிய அந்த டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தை முற்றுகையிடுவதாக சொல்லியிருந்தார். சொன்ன மாதிரியே வந்து நேற்று டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தை முற்றுகையிடுவதற்காக அண்ணாமலை அவர்கள் வந்தார். மற்ற பாஜக தலைவர்கள், மேல்மட்ட தலைவர்கள் எல்லாரும் வந்தாங்க. விட்டிருந்தா டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட்டு போயிருப்பாங்க. ஆனால் இந்த காவல்துறைக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் மட்டும் நடந்திருக்கக்கூடிய அந்த ஆர்ப்பாட்டத்தை, அந்த போராட்டத்தை தமிழ்நாடு முழுவதும் நடக்க வைத்த பெருமை நம்ம க தமிழக காவல்துறைக்கே சேரும், தமிழக காவல்துறையவே சேரும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விட்டிருந்தா அவங்க போராடிட்டு போயிருப்பாங்க, ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு போயிருப்பாங்க, அந்த டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு போயிருப்பாங்க. ஆனால் இந்த காவல்துறை என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை அவர்களை அரெஸ்ட் பண்ணவும் அங்கங்கே இருக்கக்கூடிய தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய பாஜக தொண்டர்கள் கொந்தளிச்சிட்டாங்க. கொந்தளிச்சு என்ன பண்ணாங்க, அண்ணாமலை அவர்களை அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா? அண்ணாமலை அவர்களை விடுவிக்க கோரி தமிழகம் முழுவதும் எல்லா ஒன்றியத்திலும் போராட்டம் நடந்தது, ஆர்ப்பாட்டம் நடந்தது. எல்லாரும் அங்கங்கே அரெஸ்ட் ஆகி மண்டபத்தில் சிறைப்படுத்தப்பட்டாங்க. அதற்கப்புறம் எப்பவுமே அரெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஆர்ப்பாட்டம் பண்ணுறவங்க, போராட்டம் பண்ணுறவங்களாம் அரெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னா, அரெஸ்ட் பண்ணி காலையில் அரெஸ்ட் பண்ணுறாங்கன்னா ஈவினிங் ஆறு மணிக்கு ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஆனால் நேற்று என்ன பண்ணாங்கன்னா, ஆறு மணிக்கு மேலே ஆகியும் இவங்க ரிலீஸ் பண்ணவே இல்லை. ஆனால் அண்ணாமலை அவர்களை கைது பண்ணிட்டு இந்த காவல்துறை பட்ட பாடு இருக்க, அவர் கேட்ட ஒவ்வொரு கேள்வியும் ஆணி அடித்த மாதிரி கேட்டாருங்க. ஒவ்வொரு கேள்வியும் ஆணி அடித்த மாதிரி கேட்டார். இவங்களால பதில் சொல்லவே முடியல. அவர் என்ன கேட்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறு மணிக்கு ரிலீஸ் பண்ணியிருக்கணும், அப்படி ரிலீஸ் பண்ணலையா நீங்கள் எங்களை ரிமாண்ட் பண்ணியிருக்கணும், ரெண்டில் ஏதாவது ஒன்று பண்ணியிருக்கணும்ல, நீங்கள் பாட்டுக்கு ஆறு மணிக்கு மேலே இங்கேயே வச்சுருக்கீங்க, இது இல்லீகல் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் காவல்துறை பார்த்து கேட்குறாரு. அந்த அதிகாரியை நல்லா பார்த்துக்கோங்க. அண்ணாமலை அவர்கள்கிட்ட வந்து ஒரு அதிகாரி கெஞ்சுவார், காது கிட்டலாம் வந்து பேசுவார். அந்த அதிகாரியை நல்லா பார்த்துக்கோங்க. அந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க. அந்த அதிகாரி யாருன்னு நான் அப்புறம் சொல்கிறேன்.
யாராச்சும் ஒருத்தவங்க ப்ரீவியஸ் அஃபென்ஸ்ல இன்வால்வ் ஆயிருக்காங்களா, யாராச்சும் ஒருத்தவங்க நான் ஆர்டர் பண்ணிட்டாங்களா சார் தெரியாது. இல்ல, நீங்க தப்பு பண்றீங்க சார், இது தப்பு சார். கோர்ட்ல இதை ஆர்கியூ பண்ணுவோம் சார். இந்த கேஸை நீங்க நீங்க பண்ணி நீங்க கோர்ட்டுக்கு கூட்டு போங்க, ஆர்கியூ பண்ணுவோம். இது நீங்க பண்றதே இல்லீகல். டாஸ்மாக் அஞ்சரை மணிக்கு பூட்டுனதுக்கு அப்புறம் எப்படி நீங்க ஆறு மணி ஆறரை மணிக்கு ஃபோன் பண்ணுவீங்க?
பார்த்துட்டீங்களா? அந்த அதிகாரி யாருன்னு தெரியுதுங்களா? தெரியலனாலும் நான் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அண்ணன் வீட்டில் வந்து அந்த காவலாளி அடித்து அந்த சட்டையெல்லாம் கிழிச்சு வண்டியில் ஏற்றுனார் இல்லையா, அந்த காவல் அதிகாரி தான் இவர். ஓகேவா? யார் அந்த காவல் அதிகாரி தான். அந்த அந்த சிங்கம் சூர்யா மாதிரி அங்கே வீராப்பு காட்டினார் இல்லையா, அந்த காவல் அதிகாரி தான் இங்கே அண்ணாமலை அவர்கள்கிட்ட கெஞ்சிக்கிட்டு நிற்கிறாரு. அவர் கேட்குற கேள்விக்கு அவங்களால பதிலே சொல்ல முடியல. அடுத்து என்ன கேட்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறு மணிக்கு மேலே ஆயிடுச்சு, நீங்கள் ஆறு மணிக்கு முன்னாடியெல்லாம் நீங்கள் ரிலீஸ் பண்ணியிருக்கணும், இதுக்கு மேலே நாங்கள் போக முடியாது, எங்களை ரிமாண்ட் பண்ணி மேஜிஸ்ட்ரேட்டை நீங்கள் கொண்டு போய் விடுங்க, நாங்கள் வந்து ஆர்கியூ பண்ணிக்குவோம் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொல்கிறாரு.
ஏன்னா டாஸ்மாக் அஞ்சரைக்கு மூடிடுச்சு. நீங்க வேற காரணம் சொல்லுங்க சார். நான் உங்களுக்கு ரொம்ப பொறுமையா சொல்லிட்டேன் சார், ரொம்ப பொறுமையா சொல்லிட்டேன் சார். மேல நீங்க பேசிட்டே இருக்கீங்க சார். சார், எனக்கு உங்க கமிஷனருக்கு இருக்கிற தனிப்பட்ட பஞ்சாயத்து. He behaves like a D M K stooge. He doesn't behave like an I P S officer. I P S ஆபீசரா முறைப்படி ஒருத்தர் பிஹேவ் பண்றாங்க, நடுநிலைமையா இருக்கிறாங்க, ஜுடிஷியஸா இருக்காங்கன்னா அது வேற. Somebody is behaving like a D M K agent. சும்மா கையில பவர் இருக்கிறதுக்காக நீங்க பிடிச்சு உட்கார வைப்பீங்க சார். நீங்க நீங்க கண்டிப்பா சரி சார். உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் கொடுக்குறேன். என்ன நீங்க அரெஸ்ட் பண்ணி மேஜிஸ்ட்ரேட் மட்டும் ரிமாண்ட் பண்ணி you take me your jeep. என்ன டைம் இருக்கு சார்? ஒரு நிமிஷம். அப்படின்னா என்ன காக்னிசபிள் அஃபென்ஸ் பண்ண சொன்னாங்க சொல்லுங்க. எங்கிட்ட நீங்க சொல்லுங்க. எனக்கு எனக்கு ரைட்ஸ் இருக்குல்ல. ஒரு நிமிஷம், நான் விக்டிம் இல்ல. நான் என்ன காக்னிசபிள் அஃபென்ஸ் பண்ண சொல்லுங்க நீங்க சார். நான் என்ன ஒரு நிமிஷம் போக மாட்டாங்க, எந்த லேடிஸும் போக மாட்டாங்க. ஆறு மணிக்கு ரைட்ஸ் சொல்லல, லேடிஸ்க்கு அவங்க ரைட்ஸ் சொல்லல. ஆறு மணிக்கு மேல நீங்க ரைட்ஸ் சொல்லணும்னு சொல்லல. எல்லாரும் என் கூட, எல்லா லேடிஸ் என் கூட மேஜிஸ்ட்ரேட் ரிமாண்ட் இப்ப வரணுங்க. யாருமே எந்த எந்த லேடிஸ்க்கும் ரைட்ஸ் சொல்லல. ஒரு நிமிஷம், ஆறு மணிக்கு மேல நீங்க லேடிஸ் எங்க ரைட்ஸ் சொன்னீங்க சார்? நீங்க ஆறு மணிக்கு மேல நீங்க ஆறு மணிக்கு முன்னால விட்டுருக்கணும். இப்ப வந்து நீங்க டிராமா பண்ண எப்படி? அண்ணா வீடியோ எடுக்கணும், எடுத்தாச்சு. வீடியோ எடுக்கணும். பாத்துலாம் என்ன பாத்துரும்.
அடுத்து ரிலீஸ் ஆகிட்டு அவர் கொடுத்த ப்ரெஸ் மீட்டில் பேசின ஒவ்வொரு பேச்சும் பார்த்தீங்கன்னா ஃபயராக இருந்ததுங்க, ஃபயராக இருந்தது. என்ன பேசினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு காவல்துறையின் தூக்கம் இன்னையோட கலைந்து விட்டது, இன்னையிலேருந்து காவல்துறை தூங்க மாட்டாங்க, எப்போ வேணுமா ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம், எப்போ வேணுமா போராட்டம் பண்ணுவோம், காவல்துறைக்கிட்ட இவ்வளோ நாளாக நாங்கள் அனுமதி பெற்று தான் இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம், ஆனால் காவல்துறை எப்போ இந்த வேலையெல்லாம் பண்ணாங்களோ இனிமேல் காவல்துறைக்கிட்ட நாங்கள் அனுமதி வாங்குறதா கிடையாது, இனிமேல் எப்போ வேணுமோ நாங்கள் எது வேணுமோ பண்ணுவோம், திடீர் திடீர்னு பண்ணுவோம், ஆனால் எல்லாமே அறவழியில் தான் இருக்கும், தேதி குறிப்பிட மாட்டோம், நாள் குறிப்பிட மாட்டோம், எதுவும் பண்ண மாட்டோம். இப்போ மகளிர் அணி வந்து எல்லா டாஸ்மாக்லையும் எல்லா ஒயின் ஷாப்லையும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களோட ஃபோட்டோவை ஆணி அடித்து ஒட்ட போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அடுத்த ஒரு வாரத்துல நடக்கக்கூடிய போராட்டம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட டாஸ்மாக் கடையில முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவருடைய பிரேம் போட்ட போட்டோவை மகளிர் அணி ஆணி அடிச்சு அதை அங்க ஒட்ட போறாங்க.
அடுத்த ஒரு வாரத்துக்குள்ள தேதி குறிப்பிடாம தமிழகத்தில் இருக்கக்கூடிய டாஸ்மார்க் எல்லா கடையிலும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சகோதரிகள், தாய்மார்கள், மகளிர் அணி முன்னிருந்து நானும் உட்பட தமிழ்நாட்டில் டாஸ்மார்க் கடையில முதலமைச்சருடைய பிரேம் போட்ட போட்டோவை சுத்தல் வச்சு ஆணி வச்சு அடிச்சு அதை ஒட்ட போறோம்.
அது மட்டுமா, அமைச்சர் ரகுபதியிலேருந்து அமைச்சர் செந்தில் பாலாஜியிலேருந்து டிவிக்கிலேருந்து புஸ்ஸி ஆனந்த்லேருந்து எல்லாத்தையும் வச்சு கிளி கிளின்னு கிழிச்சிட்டாரு. ஆனால் நான் ஒன்றே ஒன்று சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். சென்னையில் மட்டும் நடந்திருக்க வேண்டிய இந்த ஆர்ப்பாட்டத்தை தமிழகம் முழுவதும் நடக்க வைத்த இந்த காவல்துறைக்கு கோடான கோடி நன்றியை சொல்லி, பாஜகவின் வளர்ச்சிக்கு இன்னும் நீங்கள் பயங்கரமாக கடினமாக உழைக்க வேண்டும் என்று காவல்துறை கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.